Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் வருடப்பிறப்பு முன்னிட்டு ஸ்டார் கோலம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் க்ரீன் கலரில் ஆறு மணி கோத்தோம். சுற்றியும் ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வரணும்னு சொன்னேன். ரெண்டு பூ ரெண்டு லைன் போட்டோம், ரெண்டு பூ போட்டோம். இந்த ஆறு மணியை சுற்றியும் ரெண்டு லைன் போட்டோம். அப்புறம் இந்த எல்லோ கலரில் இந்த எல்லோ கலர் மணியில் ஒயர் இருந்தது. நான் இப்போ சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வந்துடுங்க. இந்த எல்லோ கலர் மணியில் ஒயர் இருந்தது, பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ ரெண்டு ரெட்டு கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்த பூ பாருங்கள், ரெண்டு ரெட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும் லெஃப்ட் சைடு ஒயரில். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த பிளாக் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து மூணாவது பூ போடும்போது பாருங்கள், கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இது கார்னர் கார்னர் மணி ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ ரெட் கலர், ரெண்டு ரெட் கலர், ஒரு பிளாக் கலர், ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு ரெட் கலர் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த எல்லோ கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூ பாருங்கள், ரைட் சைடு ஒயரில் கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், கார்னர் மணியில் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு எல்லோ கலர் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் ஒரு பிளாக் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த நா நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ரெட் கலர் ரெண்டு ரெட் கலர். இங்கே மூணு மணியில் ஒயர் இருக்கும், கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இங்கே மூணு மணி கோக்கணும், ஒரு எல்லோ கலர் ரெண்டு ரெட் கலர். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது இதை பார்த்தே நீங்கள் இப்படியே போட்டுகிட்டே வாங்க.
இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பார்த்தே அப்படியே எல்லாம் லைனாக அப்படியே போட்டுகிட்டே வரலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. இன்னும் ரெண்டு பூ சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு லைனை முடிச்சிட்டேன்னா நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் அதை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்த பூவுக்கு கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே வந்து ரெண்டு ரெட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இது கார்னர் மணி. ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெட் கலர் ஒரு பிளாக் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ரெண்டு லைன் சொல்லிவிட்டேன். இந்த ரெண்டு லைனில் போட்டது பார்த்தே நீங்கள் இந்த சைடு எல்லாமே போட்டுக்குங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது இந்த கடைசி பூ போடும்போது இது கார்னர் மணி. ஒரு மணியில் தான் கீழே ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரெண்டு எல்லோ ஒரு பிளாக் கோக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்து போடுங்க. போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.